ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஃபோர்த் டே பொங்கலான காணும் பொங்கல் தான் கொண்டாடிட்டு இருக்கோம். இதையோட பேர் காரணமும் சொல்லிடுறேன். ஆக்சுவலாக விவசாயம் செஞ்சு எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு நம்ம எல்லாமே அறுவடை பண்ணி அதை டிஸ்பேட்ச் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும்ல, அந்த ரிலாக்ஸேஷனுக்காக தான் இந்த ஃபோர்த் டே ஆஃப் பொங்கல் நம்ம கொண்டாடுறோம். இதில் மெயினாக வந்து குட்டீஸோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது துணியெலாம் வச்சு படைப்பாங்க இல்லையா, அந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஈவினிங்கில் மாடு விரட்டுறப்ப சிலர் வீட்டில் அந்த பழக்கம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி புது துணியெல்லாம் வந்து இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு போட்டுட்டு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க கொடுக்குற காசுகளை வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அந்த காசை வாங்கிறதுக்காகவே குட்டீஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி போயிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க. பெரியவங்க கிட்ட பிளெஸிங்ஸும் வாங்கிட்டு அவங்க கொடுக்குற கிஃப்ட்டையும் வாங்கி என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டேக்.